ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா KH237 பற்றி ஒரு பயங்கரமான அப்டேட்டு. ஸோ அடுத்த அதிரடிக்கு தயாராகும் கமல் அப்படின்ற மாதிரி விகடனில் ஒரு ஆர்டிக்கலே போட்டாங்க. ஸோ அப்படி என்ன அந்த ஆர்டிக்கலில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தக் லைஃப் முடிஞ்சு ரிலீஸ்க்கு ரெடியாக இருக்குது. அந்த படம் 3 மணி நேரம் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் தக் லைஃப்பில் நம்ம மணிரத்னம் அவர்கள் ஹாப்பியாக இருக்கார். படம் பார்த்துட்டு அவுட்புட்டில் நிறைய பேருக்கு போட்டு காமிச்சப்ப எல்லாரும் வந்து ஹாப்பி. ஸோ 1000 கோடி ரூபா மொதல் படம் தமிழில் அடிக்க போதா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட பேர் வந்து கேட்டுருக்கீங்க. அதற்கு மார்க்கெட் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஸோ கமல் சார் மணிரத்னம் அப்படின்ற அந்த பிராண்டு கண்டிப்பாக க்ரியேட் பண்ணலாம், மேஜிக் வந்து க்ரியேட் பண்ணலாம். பட் வேர்ட் ஆஃப் மவுத் இருந்தாலும் விக்ரமோட ஒரு ஈக்குவலாக அந்த மாதிரி தான் போகும். 1000 கோடிங்கிறப்ப ரொம்ப அது முடியாத ஒரு காரியங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டம். நிறைய பேர் வந்து பேசிட்டா இருந்தீங்க 1000 கோடி அடிச்சிடும் தக் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு. தமிழில் ஒரு படம் அடிக்கிறது அப்படிங்கிறது உலகநாயகன் படமாக தான் இருக்கும். ஆனால் தக் லைஃப் அடிக்குமாங்கிறது தெரியல. ஏன்னா நம்ம வந்து மிஞ்சி போனால் ஒரு 600-700 கோடி தான் போயிருக்கும் இது வரைக்கும், அதுக்கு மேலே போனது கிடையாது. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப டஃப்பு. பட் இது வந்து ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது ஆக்சுவலாக. Mani Ratnam and Kamal sir after long time அந்த ஒரு விஷயம் மேஜிக் வந்து ஒர்க் அவுட் ஆகும், ஹிந்திலையும் நல்ல ஹிட் ஆகும் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தாலும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு அந்த 1000 க்ரோர் மார்க்கெட் அப்படிங்கிறது ரொம்ப ஹியூஜ். அதை எடுக்கிறதுக்கு அப்படிங்கிறது நிறைய ப்ரொமோஷன்ஸ் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது, வேர்ட் ஆஃப் மவுத் வேணும், நல்ல படம் இருக்கணும், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து இருந்து தக் லைஃப் இருந்ததுன்னா கண்டிப்பாக 1000 கோடி அடிக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இன்னொரு ஒரு அப்டேட் தக் லைஃப்பில் என்ன அப்படின்னா, நம்ம கமல் சார் வந்து தேவர் மகன் எடுக்கும் பொழுது சிவாஜி அவர்கள் கொஞ்சம் டாமினேட் டவுன் பண்ணி நம்ம எஸ்டிஆர் இப்போ வந்து கமல் சார் எஸ்டிஆர் நடிக்கிறாங்களா அந்த மாதிரி கமல் சார் அப்போ தேவர் மகனில் எலிவேட் பண்ணுவார். அந்த மாதிரி தக் லைஃப்லேயும் வந்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா சிம்புவை ஒரு எலிவேஷன் கொடுக்க சொல்லிட்டாராம். ஸோ அதுக்காக சிவாஜி கணேசன் அளவுக்கு தான் கமல் சாரோட ரோல் இருக்கும் அப்படின்லாம் கிடையாது. கமல் சார் நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிற, ஏன்னா கமல் சார் சுற்றி தான் கதை நகர்வு நம்ம டீசர் பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு, சரிங்களா? ஆனால் அந்த மாதிரி சொல்கிறாங்க, இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் நம்ம அதையும் ரூமராக நம்ம எடுத்துக்கலாம். என்னதான் இருந்தாலும் கமல் சார் படம் அவ்வளோதான், டாட் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடலாம் அப்படிங்கிறது தான். அப்புறம் இந்த 1000 கோடி இஷ்யூ வந்து நம்ம முடிச்சிட்டோம். 1000 கோடி அப்படிங்கிறது டஃப்பு தான் தமிழ் சினிமாவுக்கு. பட் அது நான் சொன்ன மாதிரி வேர்ட் ஆஃப் மவுத், நல்ல டேரக்ஷன் ப்ளஸ் படம் நல்ல குவாலிட்டியாக இருந்தால் கண்டிப்பாக போகும். பார்ப்போம் எப்படின்ட்டு, சரிங்களா? அடுத்து நம்ம KH237 ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அதிரடிக்கு தயாராக போகும் கமல் சார் அப்படின்னு சொல்லிட்டு. என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அன்பறிவு ஸ்கிரிப்டை எடுத்துகிட்டு போய் கொடுத்தாச்சு.
கரெக்ஷன் ஒர்க்குக்கு கமல் சார் வந்து பயங்கர பிஸியாக இருக்காராம். ஒரு 3 நாட்கள் யாரையும் எங்கேயும் இந்த மாதிரி ஃபுல் கரெக்ஷன்ஸில் உட்காந்து அதை முடிச்சுட்டு ஃபைனல் அவுட்புட்டு கரெக்ஷன்ஸ்க்கு இந்தாப்பா இதான் ஃபைனல் நீ பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி அன்பறிவிட்ட சொல்லிட்டாங்கன்னா அன்பறிவு அடுத்து அதை ஓப்பன் பண்ணி முடிச்சு விட்ருவாங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஸோ எல்லாமே கம்ப்ளீட்டாக தக் லைஃப் அடுத்து ரெடி ஆகிறதுக்கு இருக்கக்கூடிய படம் பார்த்தீங்கன்னா KH237 தான். கமல் சார் அப்ரூவலோட வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு. அது ஏப்ரல் எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கும் அப்படின்றாங்க. இன்னொரு ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நடிகர்களை எடுப்பாங்க தெரியுமா கேஸ்டிங்க்கு, அதுவும் நடந்துகிட்டு இருக்கான் பேரலாக. ஸோ ரெண்டு சைடுமே ரொம்ப பிஸியாக வந்து KH237 போயிட்டுருக்கு. ஸோ எப்படினாலும் சரி படம் வந்து ரொம்ப வேகப்படுத்திகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் அப்டேட்டு. சரியா? நிறைய பேர் வந்து ரொம்ப ரிப்பீட்டட்டிவாக இருக்கு உங்கள் நியூஸ் அப்படின்றீங்க. நான் என்னென்னா அப்பப்போ வர்ற நியூஸை நம்ம வந்து ஒரு சில நியூஸ் வந்து நிறைய பேர் கேட்டிருக்க மாட்டாங்க. டெய்லி வியூவர்ஸ் தான் நமக்கு வந்து இருக்காங்க தவிர பழைய ஆட்கள் பார்க்க மாட்டீங்க. அவ்வளோதான் பார்த்துட்டு அப்படியே போயிடுறீங்க, ரெகுலராக பார்க்க மாட்டீங்க. ஸோ புது நண்பர்களுக்கு சொல்கிறதுக்கு தான் அப்படி நாங்கள் சில விஷயங்கள் பண்ணுறோம். சரிங்களா? அதுக்காக பழைய நண்பர்கள் நாங்கள் வந்து இது பண்ணல, பட் சொல்கிறேன் நிறைய பேர் ரிப்பீட்டிவாக இருக்குன்னு சொல்கிறீங்களா. நம்ம எப்படினாலும் ஒரு புது செய்தி சொல்ல தான் செய்வோம். அதில் 2-3 விஷயங்கள் ஏற்கனவே சொன்னதை வந்து சொல்லி தான் அதை எலிவேட் பண்ண முடியும். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத மாதிரி நான் கண்டிப்பாக சொல்லிக்கிறேன். ஓகே, இதான் KH237 update. அடுத்து ரொம்ப முக்கியமானது, நடிகர் ராதா ரவி அவர்கள் ரீசண்டாக ஏன்ப்பா இப்படி கூவுறாரு அப்படின்னு நமக்கே ஆச்சரியமாக இருக்குது. அவரை மாதிரி நடிகர்லாம் நான் ஆக முடியாது அப்படின்றாரு இன்னைக்கு போய் ஒரு இடத்துல. ஆமாம், கண்டிப்பாக ஆக முடியாது, அதில் என்ன உங்களுக்கு டவுட்டு? நீங்கள் என்ன கமல் சார் மாதிரி ஆயிட முடியுமா அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லணும். அடுத்து எனக்கு நடிப்பை பற்றி தான் தெரியும், வேறு எதுவும் தெரியாது, அவருக்கு எல்லாமே தெரியும் அப்படின்றாரு. ஆமாம், அதுவும் உண்மைதான். அடுத்து நெக்ஸ்ட்டு ஏஐ வந்து போனார்னா அவர் ஏஐ மட்டும் படிக்க போனார், சுற்றி பார்க்க போகல அப்படின்றாரு. ஆமாம், அதுவும் தான். நீங்கள் போனால் வெளியே சுற்றி பார்ப்பீங்க, அவர் கொஞ்சம் ப்ரொடக்டிவாக தான் போயிருக்காரு. இப்போ என்ன நெக்ஸ்ட்டு அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிட்டே இருக்க வேண்டியதான். ஏன்னா ராதாரவி அவர்கள் ஒரு மாதமாக என்னதான் நடக்குது அப்படிங்கிறது தெரில. ஆனால் நல்லா வந்து நயநயன்னு பேசின வாய் திடீர்னு கூடி கும்மி அடிக்குதே அப்படிங்கிறது கொஞ்சம் யோசனையாக தான் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து நம்ம எக்ஸ்ட்ரா நடிகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு முதல் இருந்துதான் ஒரு டேர்ம், அதை ஜூனியர் ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்லி மாற்றின நடிகர் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? தெரிஞ்ச கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அது தீரா நீ இதில் கேட்குறேன்றீங்களா? ஒரு விஷயம்தான், உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அதாவது எக்ஸ்ட்ரா அப்படின்ற பேரை ஜூனியர் ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா மாற்றின ஒரு நடிகர், அவர் ஒரு இயக்குனரும் கூட. சரியா? அப்படி கூட நம்ம வச்சுக்கலாம். ஓகே, ஸோ உங்களுடைய இப்போ சிரிக்கிறதே தெரிஞ்சிருக்கும் யாருன்ட்டு, சரி இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள். அடுத்து லிங்குசாமி அவர்கள் லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் வந்து மார்லன் பிராண்டோ மாதிரி கமல் சார் அவரெல்லாம் வந்து வேறு லெவலில் ஒரு டேலண்டான ஆள், அதை போட்ட உழைப்புக்கு இப்போ வட்டியும் முதலுமாக எடுத்துக்கொண்டிருக்கிறார். அதாவது அமரன் வெற்றி, விக்ரம் இமாலய வெற்றி, இந்த மாதிரி நிறைய படங்கள் ஆர்கேஎஃப்ஐலேருந்து இருக்குது. ஸோ அதனால் 40 வருஷமாக ஸ்டெடியாக ஆர்கேஎஃப்ஐ மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. வேறு எந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியும் வந்து ரொம்ப ரொம்ப டஃப்பு. கமல் சார் gem of a person அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. மனுஷையா லிங்குசாமி சார், கமல் சார் கொஞ்சம் தயவு செஞ்சு பார்த்து முடிச்சு விடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு படத்தை பண்ணி விடுங்க லிங்குசாமிக்கு அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து தோணுது. ஏன்னா உத்தம வில்லன் வந்து ரொம்ப கொஞ்சம் லாஸ் ஆகிடுச்சுன்ட்டு. அதுக்கடுத்து அவங்க பேசின பேச்சு கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. பட் இருந்தாலும் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் சும்மா இருக்கிறவனே பயங்கரமாக செஞ்சு அவனை ஏற்றி விட்றாரு. லிங்குசாமிலாம் வந்து ஒரு படம் எடுத்திருக்காரு அப்படிங்கிறப்ப அவனை சும்மா விட்டுருவாரா? கண்டிப்பாக நல்லது வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும் அப்படிங்கிறத நான் வந்து இங்கே சொல்லிக்கிறேன். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் வந்து கைதி 2 ஹேப்பனிங்கே இல்லைங்க. லோகேஷ் கனகராஜ் கூலி போனார், கூலி போயிட்டு கைதி 2 ஆரம்பிக்கிற மாதிரி இருந்துச்சு. மார்ச்சில் அப்படி இப்படின்னாங்க, கமல் சார் கால் ஷீட் வாங்குறாங்க. இப்போ ஒன்றும் நடக்கலை. கைதி 2 அப்படியே ட்ராப் ஆக போதாங்கிறது தெரியல, நகர்வுகளே இல்லை, எப்போ அப்படிங்கிறது தெரியல. அது வந்து மேபி கமல் சார் வெளியேறதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட நியூஸ் சர்க்குலேட் ஆகாமல் இருந்துச்சு. அந்த மாதிரிலாம் எதுவும் வரல. பட் கைதி 2 இன்னும் ஸ்டார்ட் ஆகலை, லோகேஷ் கனகராஜோடைய படம். சரிங்களா? ஸோ அதை வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து சுகாசினி அவர்கள் ரஜினிகாந்த் அவர்களை பற்றி ஒரு சூப்பரான ஒரு இது சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, அவங்க சின்ன வயசில் காலேஜ் படிச்சுட்டு இருக்கும் பொழுது காலேஜில் ஒரு ஃபியட் கார் வருமா, அது ரஜினிகாந்த் இருப்பாராம், என்ன வரீங்களா அப்படின்ற மாதிரி கேட்பாராம். அதாவது லிஃப்ட் கொடுக்குறேன் வாங்க, ஏன் நடந்து போகிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்பார் போல தெரியுது. உடனே அதாவது கொஞ்சம் இது பண்ணுவாங்கல்ல, ஃப்ளட் பண்ணுற மாதிரி பேசுகிற மாதிரி பண்ணுவாங்களாம். உடனே சுகாசினி அவர்களும் அவங்களுடைய இன்னொருத்தவங்க வந்து கூட போயிட்டு இருக்கும் பொழுது, நாங்கள் கமல் சாரோட தெரிஞ்ச பொண்ணுன்னா பொண்ணுங்க தான் அப்படின்னு சொன்னோடனே அவ்வளோதான், ஒரே ஓட்டமாக ஓடிடுவாப்லையாம். அப்போ இருந்து இப்போ வரைக்கும் கமல் அப்படின்ற பேர் கேட்டாலே ரஜினிகாந்த் அவர்கள் பேக்கில் பார்த்து அப்படியே ஓடுறதுக்கு கரெக்டான ஒரு ஆளாக தான் இருப்பார்ல. ஆமாம், கரெக்டு தான். அடுத்து மகளிர் உதவித்தொகை ஆவும் நாங்கள் கமல் சாரை வந்து கொண்டு வரும்போது மக்கள் நீதி மையத்தில் இப்போ எல்லாரும் அவன் வந்து பார்த்தோன்னா அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஸ்டாலின் பண்ணார். இப்போ புதுச்சேரியில் 1000 ரூபாலேருந்து 2500 ரூபா கொண்டு வந்திருக்காரு நம்ம ரங்கசாமி அவர்கள், முதலமைச்சர், புதுச்சேரி முதலமைச்சர். எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்கன்னா கமல் சார் பண்ணது அப்படிங்கிறது தான். அடுத்து 39 வருஷம் சுவாதி முதியம் படம் ஆந்திராவில் 33 தேட்டரில் 100 நாட்கள் ஓடிய படம் அப்படின்னா அந்த படம் தான். ஸோ அப்பயும் வந்து ஒரு செம்ம ரெக்கார்டு வந்து கமல் சார் வந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து ராஜ்குமார் பெரியசாமி இயக்குனர் அவர்களுக்கு இன்றைக்கு ஒரு விருது கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன விருதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பிஹைண்ட் ரூட்ஸ்லேருந்து பிக்கெஸ்ட் டைரக்டர் அவருக்கு வந்து அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது அப்படிங்கிறது தான். ஏன்னா கமல் சாருடைய மிகப்பெரிய ஒரு ஃபேன் பாய் அப்படின்ற மாதிரி அவர் நல்ல எஃபோர்ட் போட்டு அமரனில் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து பிரேக்கிங் பாயிண்ட்டாக கமல் சார் நிறைய விஷயங்கள் பண்ணி கொடுத்தாரு. ஸோ அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள் நம்ம சொல்லிக்கலாம். சரியா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைட்டிலில் விக்ரம் படத்தில் டீசர்லேயும் சரி கமல் சார் வந்து அந்தளவுக்கு கான்சன்ட்ரேட் பண்ணுறது கிடையாது. இந்த உலகநாயகன் வர்றதோட சரி. ஆனால் ட்ரெய்லரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூன்றாவது இடம் தான் பேர் வரும், உலகநாயகன் கமல்ஹாசன். முதல் பகத் பாசில், விஜய் சேதுபதி தான் கமல் சார் வரும்.
இதில் நீங்கள் ஒரிஜினல் விக்ரமுக்கு போயிருந்தீங்கன்னா மூணாவது பேராக ரோலிங்கில் கூட வராதுங்க, 1 2 3ல் இருக்கும். ஸோ அவரெல்லாம் வந்து முன்னாடி பேர் போடணும், நாங்கள் வந்து பெரிய ஆளுன்ற மாதிரி எதுவுமே கிடையாது, பட்டம் கிடையாது, ஒரு வெங்காயம் கிடையாது. அதனால தான் உலகநாயகங்கிறத கூட வந்து அவர் சிம்பிளாக எடுத்துகிட்டு போயிடுறாரு, அது போடாங்கப்பா அப்படின்ற மாதிரி. ஸோ அது ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் கைஸ் அப்டேட்டு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.